AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். தமிழ் புத்தாண்டு 2024 குரோதி வருடம் பொது பலன்களில் மேஷ ராசியை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஆண்டு ஏப்ரல் 14 சித்திரை 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் மிதுன ராசியில் பிறக்கின்றது. இந்த வருடம் தொடங்கும் சமயத்தில் மேஷத்தில் குரு, 6ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, 9ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், 11ஆம் இடத்தில் சனி, 12ஆம் இடத்தில் ராகு என்ற கோசார அமைப்பு காணப்படுகிறது. மேலும் குரு பெயர்ச்சி மற்றும் அதன் பின் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையிலும் இந்த வருடம் மேஷ ராசிகாருக்கு இந்த ஆண்டு நல்ல ஏற்றமான ஆண்டாகவே இருக்கும். புத்தாண்டு ராசிக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் நிற்கும் நேரத்தில் பிறப்பதால் அடிப்படை வசதிகள் உயரும், புதிய திட்டங்கள் நிறைவேறும். சனி பகவான் ராசிக்கு 11ஆம் வீட்டில் தொடர்வதால் திடீர் யோகம், பணவரவு உண்டாகும். பொது விழாக்கள், கல்யாண, கிரகப்பிரவேச சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்த முடியும். புதன் 8இல் மறைந்திருக்கும் நேரத்தில் இந்த ஆண்டு பிறப்பதால் நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். வங்கிக் கடன் கிடைத்து புது வீடு கட்டத் தொடங்குவீர்கள். மகளுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரன் அமையும். இந்த ஆண்டு முழுவதும் ராகு 12ஆம் வீட்டில் மறைந்திருப்பதால் மறைமுக ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் இதுவரை அனுபவித்த சங்கடங்கள் நீங்கி சட்டென்று பலவிதத்திலும் நன்மைகள் ஏற்படத் தொடங்கும். பிறர் செய்த தவறுக்கு வீண்பழி ஏற்ற நிலை மாறும். உங்கள் திறமை அனைவராலும் அறியப்படும். வேலை தேடுபவருக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். மேலும் வேலையில் இருப்பவருக்கு தடைப்பட்ட ஊதிய உயர்வு, இடமாற்றம், பதவி உயர்வுகள் கைகூடும். மனையில் மகிழ்ச்சி மலரும். வாழ்க்கைத் துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் சுமூகமாக கைகூடும். வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு திடீர் பதவி, பெருமைகள் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் வரும். 11ஆம் வீட்டில் இருக்கும் சனியால் திடீர் யோகம், பணவரவு உண்டாகும். மே மாதம் வரும் குரு பெயர்ச்சியால் சோர்வு, களைப்பு நீங்கும். வங்கிக் கடன் கிடைத்து புது வீடு கட்டத் தொடங்குவீர்கள். மகளுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரன் அமையும். இந்த ஆண்டு முழுவதும் ராகு 12ஆம் வீட்டில் மறைந்திருப்பதால் மறைமுக ஆதாயம் உண்டாகும். 6ஆம் வீட்டில் கேது அமர்ந்திருப்பதால் சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெறலாம். பெரிய பதவிகள் தேடி வரும். செய்யும் தொழிலில் சீரான வளர்ச்சி ஏற்படும். இந்த ஆண்டில் திருமண வாழ்க்கை கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்றாக சேர வாய்ப்புகள் அதிகம். தற்போது இருக்கும் குருவால் வீட்டிலும் வெளியிலும் சிலர் இவர்களை புறக்கணிப்பது போலத் தோன்றும். 12ஆம் வீட்டு ராகுவால் மின்சார சமையலறை சாதனங்கள் பழுதாகும். திடீர் பயணங்களும் அலைச்சல்களும் அதிகரிக்கும். இக்காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். விலை உயர்ந்த ஆபரணங்களை இரவல் தரவோ பெறவோ வேண்டாம். வாரிசுகளிடம் வீண் கடுமை வேண்டாம். புதிய முயற்சிகளில் அவசரம் கூடாது. வங்கிக் கடன்களை முறையாக திருப்பிச் செலுத்துவது முக்கியம். அயல்நாட்டு வர்த்தகத்தில் சட்டத்தை முழுமையாக கடைபிடியுங்கள். அதே சமயம் வார்த்தைகளில் நிதானம் முக்கியம். யாருக்காகவும் ஜாமீன் தர வேண்டாம்.
அரசாங்க பணிகளில் இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடியுங்கள். ஏற்றம் வரும் சமயத்தில் கர்வத்தை சுமப்பதைத் தவிருங்கள். இந்த சமயத்தில் சஞ்சலம் சபலம் தவிர்ப்பது முக்கியம். படிப்பில் முழு கவனம் செலுத்துவது மாணவர்களுக்கு முக்கியம். அவசரமும் அலட்சியமும் வேண்டவே வேண்டாம். ஆரோக்கியத்தில் நரம்பு, கண்கள், பற்கள், அடிவயிறு பிரச்சனைகள் வரலாம். வாகனத்தை ஓட்டும்போது நிதானம் முக்கியம். அடுத்து பரிகாரத்தை பார்ப்போம். எப்போதும் விநாயகரை கும்பிடுவது வருடம் முழுக்க நன்மைகளைத் தரும். மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட நல்லது நடக்கும். சாலை விபத்தில் சிக்கியவருக்கு முடிந்த உதவி செய்தால் கடன் தொல்லை நீங்கும். காளஹஸ்தி தரிசனம் நல்லது. இது பொது பலனை. ஜாதகத்தில் கிரகங்களின் நிலையைப் பொறுத்து மாறுபடும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல தசப்புத்தி இருக்கும் பட்சத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்த வீடியோவில் ரிஷப ராசி.